மார்கழி பிறப்பையொட்டி ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் ஆத்மராமர் கோவிலில் பெண்கள் ஆண்டாள் அருளிய திருப்பாவை, மாணிக்கவாசகர் அருளிய திருவெம்பாவை பாடல்களை மனமுருகி பாடி இறை வழிபாட்டில் ஈடுபட்டனர். பாவை பாடல்களை பாடி ராமநாத சுவாமி கோவிலை வலம் வந்து சுவாமி தரிசனம் செய்தனர்.
சௌந்தரவல்லி மணாளனே நம சிவாய சங்கரா.
பொள்ளாச்சி ஜோதிநகர் பஜனை குழுவினர் ஜோதிநகர் விசாலாட்சி அம்மன் உடனுறை ஜோதிலிங்கேஸ்வரர் கோவில் முன் பஜனை நிகழ்ச்சியை துவங்கினர். முக்கிய வீதிகளில் திருப்பாவை, திருவெம்பாவை பாடல் பாடி குழுவாக சென்றனர். அதேபோல் ஆனைமலை பகுதியிலும் பஜனை நிகழ்ச்சி நடைபெற்றது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
பெருமாள் எங்கே வருகிறார்? எங்கே வருகிறார் பெருமாள்? இங்கே வருகிறார். பக்தபரி பாலன் இங்கு பவனி வருகிறார். பண்டரிபுரம் விட்டு இங்கு பவனி வருகிறார். எங்கே இருக்கிறார் பெருமாள்? எங்கே இருக்கிறார்? சரணம் சரணம் கணேசா, கணேச சரணம் சரணம் கணேசா, கணேச சரணம் சரணம் கணேசா.